மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhi பீகார் மாநில தேர்தலிலிருந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் வாக்காளர் திருட்டு நடைபெறுவதாக ஆதாரத்தை வெளியிட்டு வருகிறார். எஸ் ஐ ஆர் முறைக்கும் கண்டனம் தெரிவித்து பாஜக வாக்காளர் முறையில் தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிறது என கூறிய நிலையில் தற்பொழுது பாஜக ராகுல் காந்திக்கு இடியை இறக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு hariyana மாநில தேர்தலில் இருபத்தி ஐந்து லட்சம் வாக்குகள் திருடப்பட்டதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். இதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் பாஜக வெற்றி பெற உறுதுணையாக செயல்பட்டுள்ளதாகவும் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அந்த தேர்தலில் ஐந்து லட்சத்து இருபத்தி ஓராயிரம் போலி வாக்காளர்கள், தொன்னூற்று மூன்றாயிரத்து நூற்றி எழுபத்து நான்கு செல்லாத வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்ததாகவும் தெரிவித்த rahulgandhi, படிவம் ஆறு நிரப்பிக் கொடுத்த வாக்காளர்கள் விவரங்கள் இதில் இடம்பெறவில்லை, அதனை தேர்தல் ஆணையம் கொடுக்கவில்லை என்றும் கூறினார். அதையும் சேர்த்தால் இந்த வாக்கு திருட்டு எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கலாம் என்றும் கூறியுள்ளார். தேர்தல் முடிவுகளை ஆளும் கட்சிக்கு சாதகமாக மாற்ற ஒரு மிகப்பெரிய திட்டம் நடைமுறையில் செயல்பட்டிருப்பதாகவும் rahulgandhi இந்திய தேர்தல் ஆணையம் மீது குற்றம் சாட்டினார். ராகுல் காந்தியின் இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் அனைத்தும் இந்திய தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்துள்ளது. உண்மையான வாக்காளர்கள் மட்டுமே தேர்தலில் இருக்க வேண்டும் என்ற முயற்சியில் தேர்தல் ஆணையம் செயல்படுத்தி வருகிறது. ஆனால் எதிர்க்கட்சிகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் ராகுல் காந்தியின் கட்சியை சேர்ந்த சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினர் பெயரில் இரண்டு மாநில வாக்குச்சாவடியில் வாக்காளர் அட்டை இடம்பெற்றிருப்பதை பாஜக ஆதாரத்துடன் வெளியிட்டுள்ளது. இதற்கு தான் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் தேவை என பதிலும் அளித்துள்ளது. மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான அஸ்லாம் ஷேக் என்பவருக்கு ஒரே வாக்குச்சாவடியில் இருவேறு வாக்காளர் அடையாள அட்டை இருக்கும் ஆவணத்தை அம்மாநில பாஜக தலைவர் அமித் சதம் வெளியிட்டு அதற்கு rahulgandhi என்ன செய்ய போகிறீர்கள் என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த அஸ்லம் ஷேக், தேர்தல் ஆணையத்தின் பிழையாக இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் என தெளிவுபடுத்தினார். இரண்டு தொகுதிகளில் தனது பெயர் பட்டியலிடப்பட்டிருப்பது தனக்கு தெரியாது, இது முற்றிலும் தேர்தல் ஆணையத்தின் தவறு, இந்த தவறுக்கு அவர்கள் மட்டுமே பொறுப்பு என்று ஷேக் கூறிய நிலையில் இந்த பிழையெல்லாம் ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள அதிகாரிகள் மூலம்தான் கணக்கெடுப்பு பணி இருக்கையில் இப்போதுதான் பாஜக ஆட்சி மகாராஷ்டிராவில், முன்னதாக காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்தது, அப்போ இது யாருடைய பிழை என்ற கேள்வி எழுந்துள்ளது. hariyana வில் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்கை பாஜக திருடி இருப்பதாக ராகுல் சொன்ன குற்றச்சாட்டுக்கு பாஜகவின் விளக்கம் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ஒருவர் கட்சியிலிருந்து ராஜினாமா செய்ததாகவும் காங்கிரஸ் தலைவர்கள் வேலை செய்யாததால் காங்கிரஸ் தோற்றதாக கூறப்படுகிறது. சிறுபிள்ளைத்தனமாக rahulgandhi ஆதாரம் இல்லாமல் மக்களிடத்தில் கவனம் பெறுவதற்காக இப்படி ஒரு யுக்தியை கையில் எடுத்திருப்பதாகவே கூறப்படுகிறது.